அக்கா, ஏ மூக்கா அக்கா, ஏ அக்கா அக்கா, ஏ மூக்கா அக்கா.
அடி தங்கச்சி தங்கச்சி அடியே எடுபட்ட சிரிக்கி, அடி தங்கச்சி தங்கச்சி அடியே கொங்கா சிரிக்கி.
விளக்கமாறு.
சுறுசுறுப்பா எப்படி போடுங்க.
எப்படி?
நீ என்ன இழுக்கிற பொட்டி? ஹலோ ஹலோ ஹலோ, ட்ரெயின் பரப்பிடுச்சு. வெள்ளி மலை வாலி மலை குட்டி வரகடிக்கும் நாகமலை. வெள்ளி மலை வாலி மலை குட்டி வரகடிக்கும் நாகமலை. நாகமலை பக்கத்தில் அடியே நான் இருக்கேன். நாகமலை பக்கத்தில் அடியே நான் இருக்க ஏக்கத்தில.
வெள்ளி மலை வாலி மலை குட்டி விறகடிக்கும் நாகமலை. வெள்ளி மலை வாலி மலை குட்டி விறகடிக்கும் நாகமலை. நாகமலை பக்கத்தில நான் இருக்கேன் ஏக்கத்தில. நாகமலை பக்கத்தில நான் இருக்கேன் ஏக்கத்தில.
ஏய், இதெல்லாம் கடவுள் வாழ்த்தா ரெண்டு பேரும் நீராரும் கடல் வாடி.
நீ ஆமா, அந்த கோமண துணி கட்டி வந்திருக்க.
ஏய், அது பாவாடை துணி.
ஏய், அது ஃபேஷன்.
பேசனா
சோறு ஓடுற.
ஃபேஷன்.
அந்த பேசன்ல இருந்தா ஒரு உடி அரிசி கூட கொட்ட முடியாது போல இருக்கு.
ஏய்.
அவன் சின்ன பேசனா இருக்கு.
ஏய், விசிட்டிங் கார்டு.
இந்த பச்சை கலர் பேசன பாரு, 250 அடி போடலாம் பொட்டியில. ஆமா, அடடட, எத்தனை குடம் தெரியுமா எடுத்து வந்த அக்கா?
எத்தனை குடம்டி?
7-8 குடம்.
7-8 குடம்.
அப்போ பச்சை வேறு அதுல செத்த நேரம் குத்து, அப்பதான் கொஞ்சம் டிங் டாங்னு இருக்கான். டேய், அந்த பச்சை லீடு இருந்தா இவன் ஒருத்தன்.
விடு.
ஆனா அப்படியே அவன் வந்து ரொம்ப கிருத்தனமா தான் இருப்பேன். அவன் நான் மேடையில வந்து பாத்துக்கிறேன். எத்தனை குடம் தெரியுமா எடுத்து வந்தேன்?
எத்தனை குடம்டி?
அப்ப கிடுமுட்டி, அடே புழு கலர் கிடுமுட்டி, இறக்கி விடு பிள்ளைய.
அவன் இப்பதான் கொஞ்சிக்கிட்டு இருக்காப்புல.
அவன் நீ அவன் அடிச்சிடாத. தண்ணி குடம் எடுத்து ஏன் மச்சாங்கோமாளி பூரா இளையராசா கச்சேரியில பாடணும் விடுங்க.
ஏ பாரு,
அப்படியே கோரஸ் ஏன் மச்சாங்கோமாளி.
எடுவட்ட சிரிக்கி பாடி தொலை.
பரவாயில்ல, வீடியோ எடுக்கிறீங்களா தான்? ஆமா, வீடியோ எடுக்கிறீங்களா செல்ஃபி எடுக்கிறீங்களா தாங்கிட்டு உங்க மூஞ்சிய. ஆமா, வீடியோ எடுத்து என் முகரையெல்லாம் என் பேஸ்புக் எல்லாம் போடுங்க ஸ்டேட்டஸ் புழு புழுன்னு லைக்.
ஆத்தா புள்ள விழுந்திருக்கு புள்ள.
எங்கடா
ஏய், மரங்காட்டு புள்ள விழுந்திருக்கப்பா.
எந்திரிக்க சொல்லுப்பா, கண்ணு கூசுதுரா.
ஏய், வந்திருக்கிறது யாரப்பா?
வந்திருக்கிறது பிள்ளையாரப்பா.
பிள்ளையாரா?
ஆமாப்பா, சன்னதியை மரத்துக்கு ஓரத்துல வைப்பா அந்த முளைப்பாரிய.
இதெல்லாம் எனக்கு பெரிய சந்தேகம். இந்த இருப்பா. ஏப்பா பிள்ளையாரா? முருகனா கையில வேல் வச்சிருப்பாரு, அம்மன்னா ஈட்டி வச்சிருக்கோம்.
சரிப்பா சரிப்பா,
பிள்ளையாருக்கு தும்பிக்கை மிஸ் ஆகுதே எங்க?
கீழே இருக்கே. சீ, மேடை கீழே கட்டும் போது போச்சுட்டாங்க.
சரிப்பா சரிப்பா சரிப்பா.
ஏப்பா வந்திருக்கிறது கருப்பனப்பா.
கருப்பா, இந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுது.
சரிப்பா.
வகுத்துல ஒரு புழு பூச்சி கூட இல்ல.
புருஷன் எங்க இருக்கேன்?
வெளிநாட்டுல குப்பைன்ற 5 வருஷத்துக்கு
எத்தனை வருஷத்துக்கு உட்காருவியா? 5 வருஷத்துக்கு ஒரு மைண்ட் புள்ள இருக்கான். நான் சொல்ற பரிகாரத்தை பொறுப்பா புழு பூச்சி இருப்பா.
சொல்லுங்க கருப்பா.
நைட்டு 1 மணிக்கு முள்ளு இங்கிட்டு போக கூடாது, இங்கிட்டு போக கூடாது, சென்டர்ல அடிக்கணும்.
1 மணிக்கு சென்டர்ல 1 மணிக்கு இந்த சிந்தாலு ரைட்டு விடு.
1 மணிக்கு நல்லா லட்ச சாப்பாடு குளிச்சு குறுக்க குறுக்க பச கோழி லட்ச சாப்பாடு குளிச்சு இந்த ஒட்டு மாசத்துக்கு விரிச்சு போட்டு தலை நிறைய மல்லிகை போச்சு.
குளிச்சு விரிச்சு போட்டு எத்தனை முழம்?
தனமலம் 2 மூணா மல்லிகை போச்சு.
வச்சு.
என் சன்னதிக்கு வர சொல்லுப்பா.
சரி கருப்பா.
என் சன்னதி திறந்த எனக்கு போட்டு அனுப்பிடுறேன்.
என்னத்த?
விபூதியப்பா.
சரிப்பா.
அப்படியே சன்னதியில வந்து 2 நெய் விளக்கு வாங்கி போட்டு திரும்பி பார்க்காம வீட்டுல போய் கொல்ல போறத போய் குச்சி எடுத்து நோட்ட சொல்லி நிறைய புழு பூச்சி ஏப்பா புழு பூச்சி இல்லைன்னா கேட்டியா?
வந்து. போட்டு. போய். வந்திருக்கிறது கருப்பனா கலாணி போயிடலாம் தெரியல. ஓஹோ.
வாப்பா.
என்னன்ற?
எங்க போனாலும் சன்னதிக்கு 90 கோடி தான் போடுவோம்.
ஓ, சன்னதி டிஃபரெண்டால இருக்கு.
2 பிள்ளை வச்சிருக்கிய, அப்புறம் மூணாவது பிள்ளைக்கு ஏன் அடி போறியா?
ரெண்டா?
போ. ஆமாடா, தெரியாதா? பார்த்தா
பாப்பா பாடும் பாட்டு
கேட்டு விசிங்கடா ஓட்டு.
ஏத்தா ஏப்பா ஏப்பா கருப்பா, இந்த பிள்ளைக்கு வண்டி வாங்கணும்.
என்ன சாமி உனக்கெல்லாம் சின்ன வண்டி வாங்கலாம் வா.
வண்டி வண்டி.
நான் சொல்ற வண்டி வாங்க.
சொல்லு கருப்பா, சொல்லு கருப்பா.
புல்லட்டு வாங்கினீங்கன்னா சாண்டு போட முடியாம காலில் விழுந்துரு வடக்கு வடக்குன்னு உதஞ்சுக்கிட்டு கிடப்ப.
சரி கருப்பா.
மோட்டர் சைக்கிள் வாங்கினீங்கன்னா பெட்ரோல் 112 ரூபா விற்கிது, வழி இல்லாம தள்ளிக்கிட்டு தெரியுவேன்.
சரியா?
சைக்கிள் வாங்கினீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரன் பஞ்சர் ஆக்கிடுவேன்.
சரி கருப்பா.
அதனால நான் பார்த்த மேல நொங்கு வண்டி செஞ்சு முத்துராமலிங்கபுரத்துல தெரு தெருவா ரிங்கு ரிங்குன்னு ஓட்டுடா.
நல்ல வண்டியா சொல்றீங்க.
ஒரு வீடு புடுங்கினா அடுத்த வீடு சொல்லிட்டு போயிடலாம். ஏறிக்கிட்டு ஓடுதா? நீ இருப்பா. போத்தா பார்த்தா ஏமா வாங்கடி சாமி எங்க இருந்து இறங்கு.
ஏப்பா கருப்பா, இந்த பிள்ளைக்கு வீடு கட்டணுமாப்பா அந்த காந்தி நகர்ல.
நான் நிமிந்தல் வேலையா வைக்கிறேன். நான் சொல்ற விட கட்டுதான். மாடி வீடு கட்டுனீன்னா ஊரு பல்லுல மடமடன்னு சரிஞ்சிருமுடா.
என்ன சொல்றீங்க?
மண்ணு வீடு கட்டினீன்னா மழை வேஞ்சு கரைஞ்சிரும்.
சரி கருப்பா.
கூரை வீடு கட்டினீன்னா பிடிக்காதவே கட்டிங்க போட்டு தீய வச்சு விட்டுருவேன்.
சரி கருப்பா.
அதனால நான் பத்த மகளை கமுதி பிளாட்டு பாரத்திலேயே படுத்துக்கடா.
நல்ல வண்டியை வெளில சொல்றீங்க.
கரண்ட் பில்லு கிடையாது, வீட்டு வாடகை கிடையாது. நினைச்ச நேரம் படுத்து எங்கிட்ட கச்சேரி கூப்பிடுறாங்க போயிரு.
சரி கருப்பா.
பார்த்தா இது என்ன
ஐ அது பாப்பா, அந்த இவருக்கு என்ன வியாபாரம் பார்த்தாலும் பொழப்பு நக்கல, சீ நடக்கல.
மாப்பு? நல்ல ஆள் அழகா இருக்க, நல்லா நிறைய புள்ள பூ வாங்க வரும்.
ஆமா ஆமா ஆமா.
பூ வியாபாரம் பாக்குறியா?
பூ வியாபாரம்.
ஆமா, நான் சொல்ற பூ வாங்கி வைப்பா.
ஆஹா ஆஹா ஆஹா. சொல்லுப்பா சொல்லுப்பா.
மல்லிகை பூ வாங்கி வித்தீங்கன்னா மாலையில கரிகிறமப்பா.
ஆமா ஆமா.
ரோசா பூ வாங்கி வித்தீங்கன்னா வீட்டோட கரிகிறமப்பா.
அப்சல்யூட்லி.
கனகாம்பரம் வாங்கி வித்தீங்கன்னா காலையில கரிகிறமப்பா.
யா யா யா.
அதனால நான் பார்த்த மாதிரி கமுதி பெரிய ஆஸ்பத்திரியில லூப்பு ஊத்து, செருப்பு ஊத்து. ரொம்ப வெக்க காலமா இருக்கு. ஆமா
வாடா ஸ்கூத்தல்.
பாப்பா,
அருப்பா, இவனுக்கு என்ன குறை நீ தான் கண்டுபிடிக்கணும்.
ஏய்
ஏய், இவனுக்கு என்ன குறை கரெக்டா கண்டுபிடிட்டிய.
உனக்கு சாப்பிடவே வழி இல்லையா? வர வழியோட போனா சரி எடுக்கிற நம்பர் வாங்கிறாங்கடா. என்ன ரெண்டு பேரும் சைஸா இங்கிட்டு பார்த்தா நீ பல்ல பல்ல கடி சாப்பிடவே வழி இல்லை.
ஆமா கருப்பா, சொல்லு சொல்லு கருப்பா.
நான் சொல்ற விவசாயத்தை பண்ணு, நல்லா நிம்மதியா சாப்பிட்டுருவேன்.
நிம்மதியாவா?
அடுத்தவனோட பைக்ல போகாத. ஆமா, என்ன விவசாயம் பாக்குறியா?
ஆ ஆ.
நெல்லு போட்டீங்கன்னா பட்டிக்கு வராது, தொட்டிக்கு வராது, வாசலுக்கு வராதுப்பா.
சரி கருப்பா.
கம்பு போட்டீங்கன்னா களவாணி போய் களவாண்டு போயிருவேன்.
சரி
பருத்தி போட்டீங்கன்னா பள்ளிக்கூடம் போற பிள்ளைய வினயமா போய் புடுங்கி தின்னு போயிருமாப்பா.
சரி.
வெண்டிக்காய் போட்டீங்கன்னா 100 நாள் வேலை பாக்குற பொம்பளையால வெடுக்கு வெடுக்குன்னு புடுங்கி போய் வீட்டுல போய் புளிக்குழம்பு வச்சிருமாப்பா.
சரியா?
அதனால நாம தமிழ கஞ்சா செடி போடுப்பா, சென்ட்ரல் ஜெயில நேரத்துக்கு அம்மங்களி தின்னலாமாப்பா.
நல்ல செடியா தானே சொல்ற.
உன் மூஞ்சிக்கிற அதே வலை போய் சாமி மலையற பாப்பா.
ஏய்
ஆறா என் கையில பிழிச்சு போடுற போட்ட.
ஏய், இன்ன வரைக்கும் அழகா கருப்பை இறங்கி இன்ன வரைக்கும் குறி சொல்லிக்கிட்டு இருந்த எல்லாத்துக்கும்.
எனக்கு இன்னைக்கு சாமி வராதுங்க.
ஏண்டி?
கருவை காட்டுக்குள்ள கட்டி பிடிக்கலாம் போமா. வாங்க சார் வாங்க, போனா வரா சார், பொழுது போனா கிடைக்காது சார். டோக்கன் விளம்பரம் 15 ரூபா சார். கம்பெனிக்கான சீப்பா கொடுக்குற இப்போதைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 4-5 பீஸ் கூட்டி வந்திருக்கோம். அடுத்த மாசம் ஆடி தள்ளுபடியில இன்னும் 2 பீஸ் சேர்த்து கூட்டியாரு, இன்னும் ஒரு 10 ரூபா கொண்டு ஓடியாங்க. குடு வாங்க, டோக்கன் முடிய போகுது. டோக்கன்னா வேகமா ஆடுவேன் இருப்பா.
ஏய் கண்ணா என் சேலைக்குள்ள கட்டுரும்பு புகுந்துருச்சு எதுக்கு?
நல்ல பாட்டை பாடுங்க தான். வந்து நசுக்கு கட்டர் முந்தா அப்புறம் வெடுக்க உடனே கடைச்சு போட்டு உதஞ்சிக்கிட்டு கிடப்ப.
ஏன்
ஆமா, நல்ல பாட்டை பாடுத்தா.
அடுத்த படவா? பாவாடை தாவணியில் ஆத்த உருவமாய்
பாவாடை இந்த டான்ஸ் எல்லாம் பார்க்க அண்ணன் அழகா அலங்கார இடை அழகா. உனக்கு குடும்பத்தோட ஆடுது. நீங்க வாவே இப்ப பாரு, அது கரெக்டா செய்யும். கை தட்டுங்க. கிராமிய கலையிலே கொட்டுமுரசு கோட்டைசாமி அவர்களுடைய மருமக. ஆமா, எப்படி சொன்னேன் பாத்தியா? இப்படிதான் உனக்கெல்லாம் பேர் வந்து பாத்தியா? இங்கிட்டு வா. அங்க இருந்து பார்த்தா அக்கா பண்றேன் பாக்கணும்ன்றேன். அவனை செருப்பு அடிச்சு அடிக்கிறதுக்கா? அடிச்சடிச்சுதானே நரம்பு தலை சொல்லி கிடக்க. அண்ணா அழகா அலங்கார, அண்ணா அழகா அலங்கார இடை அழகா. போற போற சபாஸ், கை தட்டுங்க. வாங்க, கிரைண்ட் பிரியாட்டுது. ஒரு புடி மாவுக்கு வெறும் 35 ரூபா தான். நீ வாத்தா
வரவா?
வாத்தா,
ஹேய்
இப்பதானே சொன்ன கொண்டாட்டாதே. உண்மை மாதிரி பாடி வாத்தா.
கபடி கபடி கபடி.
அற்புதமான மாடுப்பா, நின்று சுற்றுப்பா. இந்த மாடை பிடிக்கிறாருக்கு எங்க கலைக்குழு சார்பாக ஒரு சிறுவர் அண்டாப்பா. பிளாஸ்டிக் குடம் கூட போட மாட்டாங்க. இதுக்கு போய் கிடுமிட்டி கிடுமிட்டி அடிக்கிறேன். பொம்பளை என்ன எப்படியா பாடுறது?
அப்புறம் எப்படி வந்தோம்?
நீங்க பூரா எப்படி வரீங்க? என்ன பூரா என்னமோ மஞ்சள் மாடு ஊத்தணும், மஞ்சள் மாடு இப்படிதான் கிளம்பி போங்க. எப்படி தெரியுமா?
இப்படி
இந்த சிந்து மாடு சினை கத்துது வராங்கிட்டு. எந்த தண்ணி மாடு மாடு பிடிக்க முடியாதப்பா. புரிஞ்சங்காரன் கூட வந்துட்டாங்க. இந்த கொடுமையா? ஏய் இங்கிட்டு வாத்தா, நீ என்ன இப்படி அகட்டிக்கிட்டே நிக்கிற? வாக்கியாவை தாண்ட போற பொம்பளை மாட்டியா? ஒடுக்கி நில்லு. ஆமா, என்ன ஆளுக்கு 3 பேர் ஒரு ஒருத்தர் நிக்கிறீங்க, என்ன கணக்கு இருக்கு?
என்னவா?
அந்த சென்ட்ரல் லைன்ல கூட போங்க. அப்புறம் நீ 2 வாரமும் போயிடாதீங்க, பூரா அப்புறம் கச்சேரி கச்சேரியில.
வா, நீ வாடி முடிக்கு.
உனக்கு தான் கை இருக்குல்லடா. சரி.
ஏய்
ஆ.
ஏய், என்ன? ஏய்,
கப்புல டீ அற்புதமான டீ.
கொடுத்தாங்க இப்பதான்.
அந்த டீ போட்டு ஒருக்காண்டி கை தட்டுங்க பாப்போம். சபாஷ், தரமான. நீ எல்லாம் குடிச்சது 7 டீ தட்டு ஸ்பெஷல் ஆட்டோ வேற உனக்கு காரு பழனில இருந்து 10 மத்தியானம் புறப்பட்டு வராம 1500 ரூபா கொடுத்து காரு வாடகைக்கு போட்டேன்னா உனக்கு எலி மசர் அந்த போயிடும். அது வேற வரல இன்னைக்கு. தண்ணி பழம் இன்னைக்கு வந்திருக்க பூரா வெறும் கொய்யா பழம். ஏமா இப்படி ஏற்கோட விட்டு போனீங்கன்னா அவுட்டுன்றாரு அம்பேர் அங்க நிக்கிறார் சேவத்துட்டு விட்டு. இங்கிட்டு வாமா.
ஏய், கபடி.
கபடி இந்த பிள்ளைதான் நல்ல பிள்ளை, என்ன பண்ணாலும் அப்படியே கம்ம நிக்கும். உப்புக்கு சப்பு. ஏன்னா உப்புக்கு சப்பானியா, அந்த உப்பை நீ வச்சுக்க சப்ப வேணாம்.
ஏய், அடியே.
என்னடி என்னமோ 10 பேர் சேர்ந்து கருத்த மாட்டேங்க தெரியும்.
ஏய், என்ன 10 பேர் லேசா தெரியுதா?
10 பேர்ல எனக்கு அரை மணி நேரம் டைம் பாஸ் தான். உங்க 3 பேர் உதட்ட பார்த்தவனே வர்ணிச்சு பாடணும்னு தோணுது. எப்படி தெரியுமா?
எப்படி?
உதட்டோர சிகப்பே, அந்த மருதாணி கடனா கேக்கும், கடனா கேக்கும். நீ சிரிச்சாலே சில நேரம் அந்த நிலவு வந்து உழவு பார்க்கும், உழவு பார்க்கும். இருப்பா சுடுகாட்டு முண்ட மாட்டே, நீ வேற குறுக்கு குறுக்கு. ஏசவாழ தண்டே ஏசவாழ தண்டே தரத்தில் முண்டை போங்க. முளைப்பாரி எடுத்தங்க தெங்கத்தா முளைப்பாரி அடிக்க கூட்டியாந்து என்னை போட்டு சித்தராக பண்றீங்களே. ஐயா அந்த விபூதி தட்டை எடுத்து வாங்க, சூடம் வச்சு கொண்டு வாங்க. ஏன்னா வந்த
வருவா. கபடி கபடி.
என்னடா அது, நம்ம ஆர்மிக்கு ஆள் எடுக்க போகிற பொம்பளை மாதிரி நெஞ்ச நமக்கு இப்படியா வர? நீ வாத்தா, நீ யாச்சும் பரவாயில்ல வா. விசிட்டிங் கார்டு விசிட்டிங் கார்டு இங்க தானே வைப்பாங்க, இங்க வச்சா இங்க வந்து ஒதுக்கிக்கிட்டு இருப்பா இருப்பா, அது வரும். ஆனா நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் கரெக்டா பண்ணலைன்னா என்னை பத்தி தெரியும், நாடகம் நடத்திடுவேன். ஏன்னா வாங்குற காசுக்கு உழைக்கணும். வந்தமா அப்புறம் பாவாடை ரெண்ட மாத்திரமா அப்படி கிண்டிங் கிண்டிங்கன்னு மாவு ஆட்டணுமா போட மாட்டேங்க கூடாது. என்ன போ? ஆமா வாத்தா.
கபடி கபடி கபடி.
அது ஏன் பிடிக்குதுன்னா அம்மட்ட கொஞ்சம் எப்படி.